தொல் திருமாவளவனை போய் அவன் தெலுங்குக்காரன்னு நீ வந்து முத்திரையை குத்துனா அவர்தாங்க.
யார் பேசுனா? பேசுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது?
ஏன் இந்த கூட்டணியில இருக்கிறவரை பத்தி நீங்க எப்படி பேசலாம்?
ஏங்க அவங்க ஏன் உங்களுக்கு தெலுங்கு பாசம் ஒட்டிக்குதோ?
எது
அப்படி பேசப்பட்டிருந்தால் அவங்க அதுக்கு மறுப்பு சொல்ல போறாங்க.
இங்க பாருங்க, நீக்கதுக்கு நாக்கதுக்குங்கிற வாயில எல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
நீக்கு எதுக்கு நீக்கு எதுக்கு நைனா?
நீங்க அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
நீக்கு எதுக்கு நைனா பண்ணி
ஆகையினால அவருக்கு என்ன தெரியும்ல,
அண்ணாதுரை அவர்கள் சாதி தலைவரா உங்களுடைய சமத்துவத்துக்கான தலைவரான்னு கேக்குறாங்க.
இங்க பாரு.
இந்த மக்களை நம்பினேன் என்னை ஓட்டு போடாம ஏமாத்தின்னு பரவாயில்ல, முதலியார் சமுதாயம்லாம் ஏமாத்திட்டீங்களே அப்படின்னா அவர் என்ன ஏன் சாதிக்காரனா
ஆமா ஆமா,
அவர் தன்னை முதலியராக உணர்ந்து கொண்டிருந்தார்.
மாற்றலாமா?
இங்க பாரு, நாங்க அப்படித்தான், நாங்க ஜாதி பார்த்து தான் தேர்தல்ல ஆட்களை நிப்பாட்டுவோம்.
முடிஞ்சு போச்சு. திமுக எத்தனை ஜாதி கட்சி சொல்லுங்க? காமாட்சி என்னது அது? ஜாதி கட்சியா வேற எதுனா அப்புறம் கட்சியா? ஈஸ்வரன் யாரு?
கொங்கு ஈஸ்வரர்.
விடுதலை சிறுத்தைகள் என்னவா பாக்குறாங்க? வேல்முருகன் கட்சி என்னவா பாக்குறாங்க? எல்லாத்தையும் சாதி கட்சியா நீங்க வச்சீங்கன்னு நீங்க எதிராளி பத்தி பேசுறீங்க.
நாங்க ஜாதி கட்சி வச்சிருந்தோம்.
ஏங்க திகவே நாயுடு கட்சிங்க, எல்லாத்துக்கும் சாதி வரணும் தாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப அந்த கூட்டத்திலே பேசுறாங்க, நாமெல்லாம் பெரிது கிடந்தோம், அங்கொன்றாக இங்கொன்றாக, அந்த தெலுங்கு இந்த தெலுங்கு என்று பாராமுகமாக இருந்தோம்.
ம்
இந்த தெலுங்கு எல்லாம் ஒருங்கிணைத்துக்கிற பெருமை இந்த ஏர்போர்ட் மூர்த்தி சாரும் அப்படிலாம் அவங்க மீட்டிங்லேயே பேசுனாங்க.
ம்
அதெல்லாம் நான் பேசலாம், நீங்க பேசக்கூடாது ராஜா.
ம்
பெரிய பெரிய ஜோக்கெல்லாம் அடிக்கிறாரு.
ம் ம்
நடந்ததா இல்லையா? அப்புறம் அதிமுக எம்எல்ஏ கலந்துக்கிறான், திமுக எம்எல்ஏ கலந்துக்கிறான்.
நடந்ததுங்க, யாரும் இல்லைன்னா.
ம் ம் ம்
எதன் அடிப்படையில் கலந்துக்கிறார்கள்? தெலுங்கன் என்ற அடிப்படை.
அடாடாடாடா.
ஒரு பறையர் சமூகத்து நிலத்தை எல்லா ஊர்த்தருக்காரர்களும் வந்து கூடியோ அந்த அவங்க நிலத்தத்துக்கூடியான்னு கேட்கறாங்க.
ம்
அதில் பேசிய திருமாறன்ஜி, எங்களுக்கும் ஒரு ஏதோ ஜாரம் ஏதோ ஒரு லேண்ட், அதை வந்து கிட்டத்தட்ட 22,000 ஏக்கர் இருக்கு, அதை கொடுத்தாங்க, அதையும் பறிச்சுட்டாங்க எங்க கிட்ட இருந்து, அதையும் மீட்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல உட்காந்து பேசுறாங்கல்ல.
ம் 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 ம்
நாங்கள் உட்கார்ந்து பேசுவதற்கு ஒரு பிளாட்ஃபார்மை சீமான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ம் ம்.
அந்த வைத்தெரிச்சல் இவங்களால தாழ முடியல.
arasial garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். முதலாவதாக திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்கள், அதே போல புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் பறையர் பேரவையின் தலைவருமான வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். இருவரையும் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா ஐயா? 2026 வந்து சீமான் இப்போதே வந்து கூட்டணி அதாவது தன்னுடைய கூட்டணியை வலுப்படுத்தி விட்டார். ஜாதி தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். ஒரு ஒற்றுமையோடு ஒன்றுபட்டு பலமா இருக்கிறாங்க. இனிமேலுக்கு திமுகவுடைய அந்த ஜாதி பிரிவினை பண்ணி ஏமாற்ற வேலை நடக்காது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் சொல்லி இருக்கிறாங்க ஐயா.
அப்படியா?
ம் ஊரே பேசுதுங்க, உங்களுக்கு தெரியலீங்களா?
அப்படியா?
வரிசையாக மேடைகள்ல நீங்க வந்து திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நிக்கிறத பார்க்கலாம், இன்னும் மற்றும் பல கே கே செல்வகுமார் நிக்கிறத பார்க்கலாம், மற்றும் பல நாடார் சமுதாய தலைவர் நிக்கிறத பார்க்கலாம்.
சரி,
தமிழ் சமூகம் இன்னைக்கு ஒற்றுமையாக ஒன்றாக கூடி இருக்கு அப்படின்னு அதால திமுகவால சகித்துக் கொள்ள முடியல, அதற்காக சில பல வேலைகளை தமிழ்நாட்டுல தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு மிகப்பெரிய விமர்சனம்.
எத்தனை விரல் விட்டு எண்ணலாம்?
ம்.
ஜாதி தலைவர்கள் எத்தனை விரல் விட்டு எண்ணலாம்?
ம்.
அத்தனை பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. எத்தனை ஜாதி இருக்கு?
ம். ம்.
ஒவ்வொரு ஜாதிய தலைவர்களுக்கு பின்னாடி எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க?
ம்.
எவ்வளவு பேருக்கு கார்டு கொடுத்துருக்கு? எவ்வளவு இடங்கள்ல கொடி பறக்குது?
ம். ம்.
இதெல்லாம் சொல்லுங்க ஐயா.
ம்.
ஏதாவது மாவட்ட வாரியா அமைப்பு இருக்கா?
இதை சொல்லாதீங்க.
ம்.
ஒன்றிய வாரிய அமைப்பு இருக்கா? கிராமந்தோறும் அமைப்பு இருக்கா?
ம்.
இதெல்லாம் இருந்தா தானே ஒரு அமைப்பு, ஒரு ஜாதிய தலைவரா இருந்தா இதா இருக்கும்.
இல்ல, கொடி பறக்கிற ஜாதி தலைவர்கள் எல்லாம் நீங்க ஒரு ஏதாவது வச்சிருக்கீங்களா? கூட வச்சிருக்கிறதுனால அந்த அந்த சுபாவத்துல பேசுறீங்களா? இல்ல அவங்க சைடு கொடி வச்சிருக்கிற தலைவர்கள் இல்ல?
அப்படி இல்ல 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 இல்ல. நாங்க சாதாரணமா இருந்த காலத்துல நாங்க கூட்டணின்னு போகும்போது, கூட்டணியில் நாங்க சீட்டு கேட்கும் போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கேட்டாங்க, எத்தனை கிளை வச்சிருக்கீங்க, எத்தனை இடத்துல கொடி பறக்குது, எத்தனை மக்கள் உங்க பின்னாடி உறுப்பினர்கள் இருக்காங்க, எவ்வளவு பேர்த்துக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் கேட்டாங்க.
ம். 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 ம்.
அது நியாயமான கேள்வி தானே.
ம். ம்.
அது மாதிரி இப்ப திரு மாப்பிள்ளை அவர் இருக்காருல்ல, அவர் பின்னாடி இருக்காங்க, திரு ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு, அதே மாதிரி அவர் ரமேஷா நாடார் முத்து ரமேஷ், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் இருக்காரு.
ம். ம். முத்துரமேச நாடார், தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர். ம். வணிகர் சங்கங்களை விட்டீங்க, வணிகர் சங்கங்களும் இன்னைக்கு ஆதரவு தான்.
அதுக்கப்புறம் வன்னியர் சங்கம், இந்த இங்க பாரு, வெள்ளையினுடைய வன்னியர் சங்கம் முழுக்க முழுக்க நாடார் சங்கம்.
வெள்ளையனருடைய வணிகர் சங்கங்களும் சரி, விக்ரமராஜாவுடைய வெள்ளை வணிகர் சங்கங்களும் சரி. ம். ம்.
அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அவர் கூட இருக்கிற அந்த முத்து ரமேஷ் இருக்காரு, அவரு நாடார் தான், அவர் நாடார் சங்க தலைவர் தான்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் பேர்
விக்ரமராஜாவில் யாரு ஐயர்ல இருக்கிறாங்களா?
ம்.
விக்ரமராஜாவும் நாடார் தான்.
எல்லாம் ஐயரா?
ம். இல்ல ஐயா அதுக்கு ஒரு ஏதாவது புது விளக்கங்கள் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
விக்ரமராஜா நாடாரு.
ம்.
ஆனா அதனுடைய பொதுச் செயலாளர், அதனுடைய துணைத் தலைவர், அதனுடைய இதர நிர்வாகிகள் எல்லாமே எங்க நாயுடு தான். போத தெரிஞ்சுக்கோங்க,
எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா?
அப்ப தெலுங்கு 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 சங்கம் அது.
ம்.
எங்க நாயுடு தான் அதுல இருக்கோம்.
ஏங்க தெலுங்கு சங்கமாங்க அது?
ஆ.
கோவிந்தராஜ நாயுடு தான் பொதுச் செயலாளர், கண்ணன் நாயுடு தான் துணைத் தலைவர்.
ம். ம்.
சரியா?
ம்.
தலைவர் விக்ரமராஜா.
ம்.
சரிங்களா? இதுதான் அந்த இதுல உள்ள அமைப்பு.
ம்.
அந்த அமைப்பு திமுக கூட்டணியில இருக்கு.
ம்.
ஏற்கனவே தெலுங்கர்கள் திமுக தானே இருக்கிறீங்க.
இப்ப இது இப்ப ஏற்கனவே பீஸா போன பல்பு தான் வந்து வெள்ளையன்.
ம்.
அவரும் பீஸா பாவம் மண்டையை போட்டு போயிட்டாரு.
ம்.
அவர் போன பின்னாடி அங்க ஒன்றும் இல்லை, அது கூட்டணி வருதுங்கிறாரு.
ம். ம்.
முத்து ரமேஷ் கூட யார் இருக்கா? ஏற்கனவே வந்து எர்ணாவூர் நாராயண, தனபாலு, இவங்க தனபாலோ எர்ணாவூர் நாராயணனோ அல்ல விருதுநகருக்கார அந்த தம்பியோ இவங்கெல்லாம் வந்து இருந்தா ஏதோ இவங்க ஒரு ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள், ஒரு சில, அதாவது அவங்க என்ன அருப்புக்கோட்டை நாடாரு, விருதுநகர் நாடாரு, சிவகாசி நாடாரு, கன்னியாகுமரி நாடாருன்னு ஒரு பிரிவு, ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு தலைவர்கள்.
ம். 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 ம்.
அதனால அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கணும்.
ம்.
சும்மா அதாவது கண்ணு, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சக்கரை.
ம்.
மாப்பிள்ளை எதுக்கு இவங்களையெல்லாம் இழுக்கணும்? மாப்பிள்ளை சொன்னா
இல்ல, யாரையும் இழுக்கல. அவருடைய ஒரு கட்டத்துக்கு மேல
அதாவது இல்ல சார், உங்களுக்கு இந்த வன்மம் புரியுதா?
ம்.
மாப்பிள்ளையா இவங்கெல்லாம் இழுக்கணும்?
ம்.
ஏன் அந்த மாப்பிள்ளைக்கு வேற வேலை இல்லையா?
இவ்வளவு நாள் நம்ம பிரிச்சு வச்சிருந்தோம்.
பிரிச்சு வச்சிருந்தா உடனே தமிழங்கம்னு எல்லாரும் இழுக்கிறாரு, இவருக்கு வேற வேலை இல்லையான்றது தான் அர்த்தம்.
ம். ம். ம்.
இல்ல இல்ல, இவரு
இப்ப திமுக எத்தனை ஜாதி கட்சி சொல்லுங்க?
ம்.
காமாட்சி என்னது அது? ஜாதி கட்சியா இல்ல வேற எதுனா அப்புறம் கட்சியா?
ஜாதி கட்சி தான். ம்.
அப்புறம் வந்து யாரோ நம்ம ஈஸ்வரன் யாரு?
ம். கொங்கு ஈஸ்வரர்.
விடுதலை சிறுத்தைகள் என்னவா பாக்குறாங்க?
ம். ஜாதி கட்சியா தான் பாக்குறீங்களா ஐயா? விடுதலை சிறுத்தைகள் வந்து அதான் சொல்லிட்டாரு, எத்தனை இடத்துல கொடி இருக்குன்னு கேக்குறாங்க.
வேல்முருகன் கட்சி என்னன்னு பாக்குறாங்க? இருங்க, கொடி அப்புறம் வேல்முருகன் கட்சி என்னவா பாக்குறாங்க?
ம். ம். ம்.
எல்லாத்தையும் சாதி கட்சியா நீங்க வச்சீங்கன்னு நீங்க எதிராளி பத்தி பேசுறீங்க.
ம்.
நாங்க ஜாதி கட்சி வச்சிருந்தா.
ஏங்க திகவே நாயுடு கட்சிங்க.
ஆமா
அண்ணாதுரை இருந்த போது திமுக அண்ணா முதலியார் கட்சி, அப்புறம் நாயுடு கட்சி, தெலுங்கு கட்சி, எல்லாத்துக்கும் சாதி வரணும் தாங்க.
ம்.
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
இப்ப அவரு நான்
ரொம்ப இப்ப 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 முத்து ரமேஷ் ஒரு பேர் சொன்னார்ல, இதே முத்து ரமேஷ் நாளைக்கு திமுகவுக்கு ஆதரவளிக்கிறான்னு பேர் வச்சுங்களேன்.
ஆமா. ம்.
முத்து ரமேஷ் உண்மையை தெரிந்து கொண்டு அந்த பெரும்பான்மையான மக்கள் ஓட்டுகளை அங்க எதுவுமே சேர்க்காம ஜெயிக்கிற இடத்துல தான் சேர்த்திருக்காரு அப்படின்னு இதே வாய்ப்பாகும்.
ம். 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 அவரை போலே வருமா, அவர் சமுதாயத்தின் முன்னோடி அப்படின்னு அவருக்கே புகழாரம்
<laughs> பெரிய
அதே வாய் தான் வரும்.
பாடுவாங்க. ம்.
இப்ப என்னென்ன பிரச்சனை தமிழகத்துல சார், நாங்கள் என்னவோ இப்ப எல்லா சாதி சமூக தலைவர்களும் சேர்ந்து
அவரு
ம்.
ஒரு நாளைக்கு 26 ஆட்சியை பிடிச்சிடலாம் நான் சொல்லல சார்.
ம். ம்.
அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த சமூகங்களுக்குள்ளான பிணக்குகள் தீர்க்கப்படுமா என்ற ஒரு நம்பிக்கையில் ஒன்றாக சேர்ந்திருக்கிறோம்.
ம். ம்.
எங்கள் இலக்கு ஆட்சியை பிடிப்பது. ஆட்சியை பிடிச்சா உடனே ஆட்சியை பிடிச்சிட முடியாது.
ம்.
குறைந்தபட்சம் சமூகத்தின் மக்கள் தமிழர்களாக உணர வேண்டும்.
ம்.
தமிழர்களாக நாங்கள் 2009 உணர்ந்திருந்தால் மானாட மயிலாட சன் டிவியில் ஓடி இருக்காது.
ம். ம்.
புரியுதா? அந்த உணர்வை இன்றைக்கு மெல்ல மெல்ல கட்டி எழுப்பி இருக்கிறோம்.
ம்.
இந்த கட்டி எழுப்பப்படுகிற இந்த உணர்வு, அதாவது கன்சிராம் சொன்னால, சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம்.
ம்.
கான்செப்ட் தான், சாதியாய் சேருவோம், சாதியா சேருவோம், பார்த்துருவோம்.
ம்.
அதுவும் குறிப்பா பெரும்பான்மையான தமிழர்களாக சேருவோம். எங்களை தமிழனா வந்து திராவிடன் திராவிடன் ஏமாத்தி இது வரைக்கும் எங்க காதுல
இல்ல. இப்ப சேர்றவங்க எல்லாம் எந்த தமிழன்?
ம்.
இவங்க தமிழன்னு சொல்லக்கூடிய திரு சீமான் அவர்களே தமிழன் இல்லையே.
இல்ல. அதை பேசுவதற்கு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த காமாட்சி நாயுடுக்கு
அவர் நான் தாங்க பேச முடியும், நான் தான் பேச முடியும், நீங்க எப்படி பேச முடியும்?
ம். ஐயா, ஒரு தமிழரை தமிழர் இல்லைன்னு சொல்றதுக்கு தெலுங்கான காமாட்சி நாயுடு அவர்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றேன்.
உங்களுக்கு சொல்ல போனா அங்க பாருங்க சார்,
அவர் யார் தமிழன்?
ம்.
சும்மா
நான் தெலுங்கர்களை பத்தி பேசுவதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு.
ம்.
தமிழர்களை பற்றி பேசுவதற்கு காமாட்சி நாயுடுக்கு 1% கூட அந்த தகுதியோ அருகதையோ
ம்.
அது யாரு?
கிடையாது. ஏன்னா நான் ஒரு பிரச்சனையில 18 தெலுங்கு சமூகம் உங்ககிட்ட இருக்குது.
நீங்க யாரு நிர்ணயம் பண்றது?
ம்.
ஒருத்தன் ஒருத்தன் பேசிக்க மாட்டான், மூஞ்சி இப்படி திருப்பிவான்.
ம்.
இந்த 18 சங்கத்தையும் ஒருங்கிணைத்த பெருமை இந்த மூர்த்தியை சாரும்.
ம்.
ஒரு பிரச்சனையில 18 சமூக தெலுங்கர்களும் சேர்ந்து மூர்த்தியை வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும், தேசத்தை விட்டே கடத்தணும், மண்ணின் மைந்தன் தமிழ்நாட்டுக்காரனை தமிழ்நாட்டை விட்டே கடத்தணும், அவனை அதில் போடணும் இதுல போடணும்.
ம்.
18 சங்கங்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஒரு 8 பஸ் எல்லாம் ஓடிச்சு.
ம்.
அப்போ எல்லாரும் சொன்னாங்க, அது ஒரு சர்ச்சை, ஒருத்தர் கொடுத்த சர்ச்சை.
இல்ல, என்ன காரணம் சார்? ம்.
அது வேறப்பா.
ம்.
இரு நான் சொல்லிடுறேன்.
ம்.
அப்ப அந்த கூட்டத்திலே பேசுறாங்க, நாமெல்லாம் பிரிந்து கிடந்தோம், அங்கொன்றாக இங்கொன்றாக, அந்த தெலுங்கு இந்த தெலுங்கு என்று பாராமுகமாக இருந்தோம்.
ம்.
இந்த தெலுங்கு எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கிற பெருமை இந்த ஏர்போர்ட் மூர்த்தி சாரும் அப்படிலாம் அவங்க மீட்டிங்லேயே பேசுனாங்க.
ம்.
அதெல்லாம் நான் பேசலாம், நீங்க பேசக்கூடாது ராஜா.
ம். ம்.
<laughs> பெரிய பெரிய ஜோக்கெல்லாம் அடிக்கிறாரு.
ம்.
ஜோக்கு நடந்ததா இல்லையா?
ம்.
அப்புறம் அதிமுக எம்எல்ஏ கலந்துக்கிறான், திமுக எம்எல்ஏ கலந்துக்கிறான்.
நடந்ததுங்க, யாரும் இல்லைன்னா.
ம்.
எதன் அடிப்படையில் கலந்துக்கிறார்கள்?
ம்.
தெலுங்கன் என்ற அடிப்படை.
ம். இல்ல, திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தான் 18 பிரிவுகளையும் ஒன்றிணைச்ச பெருமை அவருக்கு தான் சேரும் சொன்னாரு.
அடாடாடாடாடா, அட நீ வேற.
நீங்க தமிழர்களை பத்தியும் சீமானை பத்தியும் பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்றார்.
சரி, இப்ப தனித்தனியா இருக்கீங்களா? இல்ல இப்ப தனித்தனியா இருக்காங்களா கேளுங்க,
seeman தமிழ் எது
ம்.
கேளுங்க.
என்னது?
இப்ப உங்க நீங்க 18 தெலுங்கு அப்ப பிரிஞ்சுட்டீங்களா? இப்போ
இங்க பாருங்க, தெலுங்குங்கிறத மூட்டையை கட்டுங்க.
ம்.
நாங்க தெலுங்கர்கள் தான்.
கம்மவார் சங்க மாநாட்டில் கலந்து கொண்ட KKSSR, கம்மவார் சமூக மக்கள்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவங்க, என்னால வர முடியல, என்னோட வாழ்த்துக்களை போய் அவங்களுக்கு சொல்லுங்க, அந்த சமூகம் எப்போதும் நம்ம அந்த சமூகத்து கூட நிற்போம்.
ம். ம்.
நீங்கள அது என்ன சாதி சமூகமா இல்ல வேற வேற நம்ம வாயில சொல்லிடுவேன்.
ம்.
ஒரு சமூகத்தை நம்ம வந்து குறைச்சி பேசக்கூடாதுன்றதுக்காக கண்ணியத்தோடு நான் பேசுறேன்.
ம்.
இது எந்த வகையில் சாரும்?
ம். ம்.
இந்த ரெட்டியாரோட பையன் வந்தா அரசு வேலையை போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னியா, அது எதுல வரும்?
ம். ம். ம்.
நாயே நாயே நீ வந்து கொலைச்சினா நீ தான் நாயின்னு தெரிஞ்சுங்கன்னு உனக்கு 2 எலும்பு போட்டுருவேன் அப்படி சொல்லலாமா?
ம்.
அது சொன்ன அசிங்கம் இல்லை?
ம்.
அந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுகிற தமிழர்கள் நாங்க இல்லை.
இல்லைங்கய்யா, அதாவது ஜாதியாக திரண்டிருக்கிறார்கள், ஜாதி தலைவர்கள் ஒன்றிணைச்சிருக்கிறாங்க, இவர் தனியா இருந்தார், ஏன் போய் சேர்த்தாருன்னு தெரியல, ஏன் உங்களை எல்லாம் இப்ப கூப்பிடுறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப திமுகவுல வந்து ஜாதி கட்சிகளும் ஜாதி அமைப்புகளும் இல்லையா? சமூக நீதி சமத்துவத்தோட தான் கட்சி நடத்துறீங்களா?
நாங்க பாரு, நாங்க எல்லாருக்கும் எல்லாமான கட்சி எங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
இது எல்லாருக்கும் இல்லை சார்.
ம்.
இவங்களுக்கு என்னன்னா சார், இப்ப இந்த பஞ்சமி நில மீட்பு மாநாடு நடந்தது இல்ல, ஒரு பறையர் சமூகத்து நிலத்தை எல்லா ஊர்த்தருக்காரர்களும் வந்து கேட்கிற கூடியோ அந்த அவங்க நிலத்தை எடுத்துக்கூடியா நிலத்தை எடுத்துக்கூடியான்னு கேட்கறாங்க.
ம். ம். ம்.
அதில் பேசிய திருமாறன்ஜி, எங்களுக்கும் ஒரு ஏதோ ஜாரம் ஏதோ ஒரு லேண்ட், அதை வந்து கிட்டத்தட்ட 22,000 ஏக்கர் இருக்கு, அதை கொடுத்தாங்க, அதையும் பறிச்சுட்டாங்க எங்க கிட்ட இருந்து, அதையும் மீட்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல உட்காந்து பேசுறாங்கல்ல.
ம். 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 ம்.
பொதுவா பட்டியல் சமூகத்துக்கு எதிராக மற்ற சமூக தலைவர்கள் எதிராக பேசி பார்த்திருப்பீங்க.
ம்.
ஏன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கூட கடந்த காலங்களில் எதிராக பேசி பார்த்திருப்பீர்கள்.
ம்.
இதே மூர்த்தி கூட இந்த தலைவருக்கு எதிராக பேசி பார்த்திருப்பீர்கள்.
ம்.
இப்போது நாங்கெல்லாம் ஒரே இடத்துல உட்கார்ந்து அண்ணன் தம்பியா பழகி பேசுறோம்ல, உடனே எல்லா சாதிங்க ஒன்னாயி எல்லாம் தமிழ் நிமித்திர போறாங்கன்னு கேட்டுறாங்க.
ம். ம்.
அட்லீஸ்ட் நாங்கள் உட்கார்ந்து பேசுவதற்கு ஒரு பிளாட்ஃபார்மை சீமான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ம். ம்.
அந்த வைத்தெரிச்சல் இவங்களால தாழ முடியல.
இல்ல, இந்த தமிழ் சாதிகளை எல்லாம் ஒன்றிணைத்த பெருமை வந்து நம்ம திமுக சார்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு பக்கம்.
அப்படி கூட அதை கூட செய்யலாம்.
ம்.
ஏன்னா அட்ராசிட்டி எங்கெங்கெல்லாம் அதிகமாகிறது, நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிர் தீர்மானிக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
அது மாதிரி இன்றைக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை தெலுங்கர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா இப்ப அந்த கூட்டத்தில் பேசின எல்லாருமே அது எப்படி வாளுக்கு மட்டும் 9 MP அமைச்சர் கொடுத்தாங்க எந்த அப்படின்னு பேசுறாங்கல்ல, அது கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
சார், காலம் சில வகைகளை தானா கொண்டாந்து கொடுக்கும் சார். அப்படி கொடுத்ததுதான் சீமான். அப்படி கொடுக்கப்பட்ட சீமானால் கொடுக்கப்பட்டதுதான் தமிழர் ஓர்மை. இது இப்படியே நின்றுடுமா? ஏ நிக்குதோ நிக்கலையா?
ம்.
குறைஞ்சபட்சம் உட்காந்து இப்ப ஏதாவது ஒரு ஊர்ல பிரச்சனை என்ன, அது என்ன பிரச்சனை கொஞ்சம் பாருங்களேன், ஏதோ பிரச்சனையா உங்க ஆளுங்க ஏதோ தகராறு பண்றாங்களா, அது சுகமா போக சொல்லுங்கண்ணா.
ம்.
எவன் ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா அவனை தனிப்பட்ட நபரா பாருங்க, அவனை ஒரு குற்றவாளியா பாருங்க, ஒரு தப்பு செய்தவனா பாருங்க, அவன் இந்த சமூகம் அப்படின்னு பார்க்க வேணானே அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு பேசுறோம்ல.
ம். ம். ம்.
தயவு செஞ்சு சாமி இதை உடைச்சிடாதீங்க சாமி, நீங்க என்னென்னவோ பண்ணி பார்ப்பீங்க இதை உடைக்கிறதுக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் தமிழனை கொஞ்சம் வாழ விடுங்க தமிழ்நாட்டுல.
ம். இல்ல, naam tamilar katchi seeman அவர்கள் வந்து என்ன செஞ்சாலும் காப்பி அடிக்கிறாங்க. அவர் ஏதாவது அவருடைய தேர்தல் அறிக்கையில இவங்க திமுக காப்பி அடிக்கிறாங்க.
ஆனா சும்மா நிப்பாட்டியா?
அவர் தமிழை வளர்க்கணும்னு சொன்னா இவங்க அன்னை மொழியில அர்ச்சனை அனைத்து கோயிலும் இவங்க சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அவர் எப்பெல்லாம் தமிழை கையில் அடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் திமுக வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல காட்டிக் கொள்கிறதுன்றாங்க.
ஏய் டேய் லூசுத்தனமா நீயும் பேசுற.
ம். ம்.
நாங்க என்றைக்கு வந்து பேரறிஞர் அண்ணா எங்களை வந்து தட்டி எழுப்பி எங்களை வந்து ஊக்குவிச்சு நாங்க பேர்களை கூட தமிழ் பேர்களை
ம்.
சார் ஒண்ணு தெரியுங்களா, அண்ணாதுரைய தேர்தலில் தோத்த பிறகு
மாத்திக்கிட்டவங்க தெரியுமா? என்னமோ பேசுறாரு.
ம்.
ஆமா
முதலியாரெல்லாம் சேர்ந்து என்ன விட்டுட்டீங்களே சொன்னாரா இல்லையா?
ம்.
சொன்னாரு.
அப்புறம்
அதுக்கா என்ன?
ம்.
பாரு
அதுக்கா என்ன?
அதுக்காக என்ன, அவர் என்ன நாங்க பேசினா தானே அவர் பேசுறாரு, இல்ல அவர் பேசினா தான் நாங்க பேசுறோம்.
இந்த இங்க பாரு, எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான்
எங்க கொள்கையை அப்படிதான்றீங்களா?
ஏங்க நான் அதெல்லாம் பேசலங்க. ஐயா அண்ணாதுரை சொன்னாரா இல்லையா?
49ல இருந்து தமிழுக்கும் தமிழ்
எல்லா முதலியாரும் கை விட்டீங்க.
ஐயா, அண்ணாதுரை வந்து நீங்க மிகப்பெரிய தலைவரா நீங்க கொண்டாடிட்டு இருக்கும் போது அவர் வந்து சொன்ன வார்த்தையை தான் சொல்றாங்க, இல்லாத பொல்லாத சொல்ல. ஏற்கனவே பெரியாரை குறித்து பேசுனது கூட நீங்க இட்டு கட்டி பேசுனதா சொன்னீங்க.
ஏ இருப்பா, இங்கப்பா அவர் வந்து அங்க நடேச முதலியார்னு ஒருத்தர் நிக்கிறாரு, பேரறிஞர் அண்ணா நிக்கிறாரு.
ம். ம்.
நான் அதெல்லாம் கேட்கல சார்.
ம்.
ரெண்டு பேரும்
என் சாதி சமூகம் என்னை எப்படி விட்டுது?
ம்.
67ல ரெண்டு பேரும் தேர்தல்ல போட்டி போடுறாங்க.
ம்.
67ல ரெண்டு பேரும் போட்டி போடும்போது அது வந்து ஏங்க உண்மை என்னன்னு தெரியும்ல, அவருக்கு
நீங்க கேட்ட கேள்விக்கும் பதிலுக்கு சம்மந்தம் இல்லை பாத்தீங்களா?
அண்ணாதுரை அவர்கள் சாதி தலைவரா உங்களுடைய சமத்துவத்துக்கான தலைவரான்னு கேக்குறாங்க.
என்ன தெரியும்ல? இங்க பாரு, அண்ணா அண்ணா ஆமா, அவரு சொந்த பந்தங்கள் பூரா அவரை ஏமாத்திட்டான்னு சொல்றாரு.
அவர் சமத்துவத்துக்கான தலைவரா இருந்தா ஏன் முதலியார் சமுதாயமா என்னை ஏமாற்றி விட்டீர்களே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேக்குறாங்க.
அதுல என்ன தப்பு இருக்கு?
இந்த மக்களை நம்பினேன், இந்த மக்களை நம்பினேன், என்னை ஓட்டு போடாம ஏமாத்திட்டேன்னு பரவாயில்ல, முதலியார் சமுதாயம்லாம் நீ ஏமாத்திட்டீங்களே அப்படின்னா அப்ப அவர் என்ன ஏன் சாதிக்காரனா
என்ன தப்பா கண்டுபிடிச்ச? ஆமா,
அவர் தன்னை முதலியராக உணர்ந்து கொண்டிருந்தார்.
மாட்டலாமா?
இங்க பாரு, நாங்க அப்படித்தான், நாங்க ஜாதி பார்த்து தான் தேர்தல்ல ஆட்களை நிப்பாட்டுவோம்.
ம். ம்.
முடிஞ்சு போச்சு.
எந்த ஜாதி எங்க அதிகமா இருக்கோ, ஏன் இவர் மாத்திரம் ஈரோட்ல வந்து போய் முதலியார நிப்பாட்டினாரு, அதை மட்டும் கேட்க மாட்டீங்க?
ம். ஏன் சீமான் அவர்கள் 50 பெண்களை சரிபாதி நிப்பாட்டாரு, அதை மட்டும் போட்டி போட்டு நீங்கள் நிறுத்த வேண்டியது தானே, ஏன் நிறுத்த மாட்டீங்க?
ஏ சீமான் வந்து ஈரோட்ல ஜாதி பார்த்து தானே முதலியாருக்கு சீட்டு கொடுத்தாரு, வேற ஜாதிக்கா கொடுத்தாரு?
ம். இல்ல அதே இடஒதுக்கீடு பெண்களுக்கு சமமா கொடுத்திருக்காரு, அதையும் பேசுங்க.
அது என்ன
அதே மாதிரிங்க
அதையும் பேசுங்க.
ஏப்பா ஜெயிக்காத கட்சியை பத்தி நாங்க எதுக்கு ஏப்பா?
இல்ல இந்த 33% சொல்றீங்களா, அட்லீஸ்ட் அதையா நிறைவேற்றுங்க.
இந்த கரையேறாத கஸ்மாலங்களை பத்தி நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இங்க பாருங்க, ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மறந்துடாதீங்க,
சும்மா நாங்க இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சு இங்கங்க ஆட்சிங்கிறது நாங்க வந்து அப்படியே இதை வந்து இரும்பால பூட்டி வைக்கல.
மறந்துடாதீங்க சாமி. ம்
மக்கள் வாக்களிச்சா நாங்க வரப்போறோம், உங்களுக்கு மக்கள் வாக்களிச்சா நீங்க வரப்போறீங்க.
ம்
யார் மக்கள் பக்கம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஜெயிக்க முடியும். சும்மா இந்த வீரவசனம் பேசிக்கிட்டு புதங்கள் புடைக்க புடைக்க வாய்கள் தெறிக்க தெறிக்க ஐயோ பேசுறாருப்பா பேசுறாருப்பா என்னவா பேசுறாரு பாவம். அந்த அந்த தொல் திருமாவளவன் அவர் இவ்வளவு சத்தமெல்லாம் பேச மாட்டாரு. இவர் பேசுற பேச்சு இருக்க அந்த அல்ல பறைய ஒட்டுமொத்த பறையர்களுக்கே இவர் தான் வந்து
ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்களே?
ஆமா, பறையன்னு வந்தா செருப்பால் அடின்றாரு, அந்த நாயை செருப்பால் அடி விரட்டுன்றாரு.
இவர் தான்.
அவர் பறையன்னு சொல்லுவார், நான் பறையன்டா. என் தாத்தா சொன்ன மாதிரி உன்னை யார் பறையன் யாருன்னு கேட்டா ஆம் என்று சொல் நெஞ்ச நிமித்தினாரு. நெஞ்ச நிமித்தி சொல்ற உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுல இன்னொருத்தர் இவருக்கு அடுத்து ஒருத்தர் பேசுறாரு, அவர் பேசுறாரு திருமாவளவன், தொல் திருமாவளவன் அருந்ததியர் இனத்தை சார்ந்தவர், அருந்ததியர் இனத்தை சார்ந்த.
சரி, உங்களுக்கு நீங்க நான் சொல்றேன், நீங்க ஏன் எங்களே போக்கஸ் பண்றீங்க?
அப்ப என்ன ஒரு வெஞ்சன்ஸ் இந்த மனசுல எப்படி இருக்கு பாரு. எல்லாமே கூடி பேசி உட்கார்ந்து அங்க வந்து பேசுறீங்க. நாங்க தமிழ்ன்ற தொல் திருமாவளவனை போய் அவன் தெலுங்குக்காரன்னு நீ வந்து முத்திரையை குத்துனீங்கன்னா யார் பேசுனாவா?
யார் பேசுனா? நான் பல இடங்களிலும் மறுத்து பேசியிருக்கேன். அதை நீங்க மனசாட்சியே எல்லாம் பேசாதீங்க.
சார் அங்க பாருங்க, அன்னைக்கு உங்க இதுலயே அந்த இவரு வந்து பேசினாரா இல்லையா?
இல்ல, தமிழர்களுக்குள்ள நாங்க அண்ணன் தம்பிக்குள்ள நாங்க என்ன வேணா பண்ணிட்டு போறோம்.
பேசினாரு.
வேற பேச உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து?
அவர் தாங்க. ஏன் என்ன என்ன எங்க எதுக்கு எங்க கூட்டணியில இருக்கிறவரை பத்தி நீங்க எப்படி பேசலாம்?
ஏங்க அவங்களே இதுக்கு பதில் பேசுறாங்களா? எனக்கு நீ பேசினா பேசுனா எனக்கு தெரியல. அப்போ இருங்க, ஏன் உங்களுக்கு தெலுங்கு பாசம் ஒட்டிக்குதோ?
பேசினாரு, பேசாத நான் பேசல. எது என்ன தெலுங்கு பாசம் ஒட்டிக்கிறது?
அப்படி பேசப்பட்டிருந்தால் அவங்க அதுக்கு மறுப்பு சொல்ல போறாங்க. நீக்கு எதுக்கு நைனா?
இங்க பாருங்க, நீக்கதுக்கு நாக்கதுக்குங்கிற வாயில எல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
நீக்கு எதுக்கு நைனா?
நீங்க அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
நீக்கு எதுக்கு நைனா இப்படி?
இல்ல, திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி.
ஆகையினால
திமுக வந்தாலே வந்து பொதுவா வந்து சாதி கலாட்டாவை தூண்டி விடுவாங்க, சாதிய கலவரங்கள் வரும், நிறைய விரிசல்கள் ஏற்படுத்தி விடுவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருக்கு அந்த காலத்துல.
ஆமா,
இப்ப உள்ள இளைய தலைமுறைகளுக்கு வந்து தெரியாது, naam tamilar குறிப்பா தம்பிகளுக்கு வந்து தெரியாது. இதெல்லாம் வந்து இப்ப மறுபடியும் அதை மீண்டும் அவங்க கையில் எடுப்பாங்கன்ற ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு, இப்ப குற்றச்சம்பவம் நடக்க போகுது அப்படின்றாங்க.
ஒரு உதாரணம் சொல்றேன் சார். ஈரோடு எடுத்ததுல நான் போயிருந்தேன் சார். அப்போ ஒரு இந்த தமிழ் சமூகங்கள் கூட்டமைப்பு வந்து ஒரு ஆதரவு தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அவங்களை கூட்டு போய் விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு கீழே வந்து உட்காந்து ஃபோன் பண்ணியிருந்தேன் சார். ஒருத்தன் வந்தார் சார். என்ன வணக்கண்ணே, இந்த மாதிரி என் பேர் கேசவன், நான் வந்து naam tamilar மாவட்ட செயலாளர்ண்ணே. எந்த ஊர் தம்பின்னு மகாபலிபுரம்னாரு. இப்போ மகாபலிபுரம் எங்கள் ஊராச்சேன்னு நான் உங்களை பார்த்தது இல்லை. ஒரு நான் எப்போ நான் இருந்தாலும் தான் வருவேன், நான் சென்னையில் தானே இருக்கேன் அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறாரு. அப்புறம் எடுத்துக்கணும்னா இன்னொருத்தர் வந்து எடுத்தார். என்ன அவர் உங்களால் நான் வன்னியர்னேன். நாங்க எதிர் எதிர் திசையில் இருந்தோம். naam tamilar ஒன்றாக பயணிக்கிறோம். ஊர்ல இருந்து கிளம்பி ஒன்னா தான் வந்தோம், எல்லாம் ஒன்னா தானே இருப்போம். நாங்க ஒரு காலத்துல எதிர் எதிராக இருந்தோம். இதை வந்து நான் என்ன சொல்றது, அவர் மூத்ததான் என் குடினா அது அசிங்கமாயிடும். அவரை பார்த்து கத்துங்க.
இல்ல யார் திமுக கத்துக்கணும்,
யாரா இருந்தாலும் கத்துங்க சார். அப்போ அந்த ஒரு ஓர்மை உடனே சொல்றாங்க. ஒரு கேசவனும் உங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரும் சேர்ந்துட்டா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பறையர்கள் சேர்ந்துறாங்களா? வன்னியர் மாநாட்டிலேயே நான் ஒரு பறையர்னு வந்திருக்கேன்னு பேசணும்ல, அது ஒரு பெரிய மாற்றம் தானே.
அதை கூட திமுக வந்து நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து நிறைய விமர்சனங்கள்ல வச்சாங்க திமுக.
அதான் என்ன சொன்னாங்க சார், அவர் மருத்துவர் வந்து அரை நிமிஷம் போதும், ஒரு நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு பறையர் பேசுகிற போது ஒரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஐயா அந்த சாதி உணர்வோடு நிறுத்திட்டாரு. ஐயா மேடைக்கு வந்ததுல இருந்து மருத்துவர் ஒரு 30 முறை அதை சொல்லியிருப்பார். ஏன் வந்து வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழித்தேவன் பேசுகிற போது கூட அவர் எல்லாரும் வாங்க அவர்களே இவர்களே பேசினார் பாரு, ஒரே வாரத்துல எல்லாரும் வாங்கன்னு சொல்லுங்கன்ட்டார். அப்ப 8 மணிக்கு அந்த கூட்டத்தை முடிக்கணும். ஒரு 1.5 மணி நேரம் 1.75 மணி நேரங்குது அப்படின்ற எண்ணத்துல அவர் சொன்னாரு. நான் என்ன சொன்னேன், அப்படியே என்னை தானே சொன்னாரு. நீ ஏன் ஆளுங்க நின்று ஓனா எழுதுது சன் டிவில என்ன இப்படி போட்டு நான் பேசுறேன், மருத்துவர் அரை நிமிஷத்துல முடிக்கின்றார்ல, இது ரெண்டுத்தையும் போட்டு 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 ஏய் சேர்ந்துடாதீங்கடா, டேய் சேர்ந்துடாதீங்கடா, சேர்ந்துடாதீங்கடான்னு ஏன் உங்களுக்கு இந்த ஈர புத்தி? இதெல்லாம் கடன் தானே வந்துருக்கிறோம். நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பழைய சமூகத்தில் வந்திருக்கிறேன்னு சொன்ன பிறகு அந்த கைத்தட்டல் ஆடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆகுது. தட்டினவங்க எல்லாம் யாரு?
அந்த மக்கள், அந்த சமூக மக்கள், வன்னியர் சமூக மக்கள்.
வன்னியர் சமூக மக்கள் தானே. இதை பார்த்துட்டு எப்படி இவங்களால சும்மா இருக்க முடியும்?
அந்த ரத்த கொதிப்பு தான் இன்னைக்கு வந்து அவங்கள பேச வைக்குது, விமர்சனங்களை கொட்ட வைக்குது.
அவ்வளவுதான்.
ஐயா.
அதாவது வழிபோக்கன் மாதிரி பேசுறாரு இவர். ஏதோ புதுசா ஒரு மேடை கிடைச்ச உடனே அந்த மேடையில இவர் பேசின பேச்சுக்கள் வந்து அன்றைக்கு வந்து பறையர்களும் வன்னியர்களும் பெரிய ஜாதி, நாம் வந்து ஆட்சியை பிடிக்கலாம், ஆட்சியை நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்னு உடனே எல்லாம் சந்தோஷத்துல எல்லாம் கை தட்டிட்டான். எல்லா பேரும் ஓட்டு போடணும்ல.
சார், வன்னியர் சமூகத்திலிருந்து
இல்ல பறையர் சமூக மக்கள் பூரா மூர்த்தி கூட இருக்காங்களா, இல்ல அன்புமணி கூட எல்லாம் வன்னியர் இருக்காங்களா?
டாக்டர் அன்புமணி சொன்னார்ல, எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் வந்து ஒரு எஸ்சிஏ முதலமைச்சராகணும்னு சொன்னார்ல.
ஆக்குவாரு.
இத
அவர் கூட எஸ்சி
ஐயா சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும். சொல்றதுக்கு.
ஒரே ஒரு பொய் சொல்லு திமுக, பொய் சொல்லு.
நான் எதுக்கு போய் சொல்லுவோம்?
நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராக இல்ல டெப்டி முதல்வராக ஒரு பொய்யா சொல்லலாம் பாப்பா.
நாங்க எதுக்கு போய் சொல்லுவோம்? பொய் எதுக்கு நாங்க சொல்லணும்? நடக்கிறதான் சொல்லுவோம்.
சரி, இப்ப உண்மையை சொல்லுங்க. நீங்க தான் உண்மையை சொல்ல மாட்டீங்கன்னா உங்களுடைய குற்றச்சாட்டை எது சொன்னாலும் செய்ய மாட்டீங்க, நிறைவேற்ற மாட்டீங்க.
இங்க பாரு, நாங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. ஒட்டுமொத்த வன்னியருடைய தளபதி அல்ல டாக்டர், புரிஞ்சுக்கோ.
யாரு வேற யாரு
எத்தனையோ வன்னியர் சங்கம் இருக்கு, அதெல்லாம் அது ஒரு சங்கம், கொஞ்சம் மெஜாரிட்டி சங்கம், அதை இப்ப மறுக்கிறதுக்கு இல்ல.
திருப்பியும் அதாவது ஐயா
அதே மாதிரி பறையர்களுக்குன்னு அவர் வந்து அவர் தான்.
ஐயா ஐயா நிறுத்துங்க, வேலியில போறதுக்கு வேட்டியில விடுறது திரும்புவோம் பாத்துங்க.
என்ன வேலையில போறோம் வாடா நான் திருப்பி
இல்ல யாராவது ஒரு பட்டியலின தலைவரை திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே எடுத்துக்கிடுவோம், துணை முதல்வர் ஆக்குவோம்னு உங்களுடைய தலைவரை சொல்ல சொல்லுங்கன்ற.
இல்லாத ஊருக்கு எதுக்குடா இருப்ப போய் இல்லாத ஊருக்கு ரோடு உடச்சுக்கிற.
நான் நான் சொல்லட்டுமா? எங்கள் கூட்டமைப்பு அப்படி இல்ல.
ம். ம்.
இதுல பாமக எந்த கட்சி சேர்ந்தாலும் ஐயோ நான் டெப்டி சிஎம் போ.
ம். ம். இதற்கு மேல என்ன வேணும் ஒரு தலைவருக்கு?
இங்க இங்க பாரு, இங்க பாரு,
நீங்க சொல்லக்கூடிய ஜாதி தலைவர் ஜாதி தலைவர் என்று முத்திரை குத்தக்கூடிய ஒரு தலைவருக்கு இதை விட ஒரு கட்சி ஒரு எப்படி அங்கீகாரம் கொடுக்க முடியும்?
இங்க அதெல்லாம் அங்கீகாரமா? அது
ம்.
நான் கேக்குறேன் ஐயா, ஐயா டாக்டர் அன்புமணி அவர்களே, நீங்க ஒரு எஸ்சி முதல்வர் ஆக்கணுங்கல்ல,
சும்மா
ம்.
இன்னும் சீமானா நீ ஒரு எஸ்சி முதல்வர் ஆக்கணும்ல, ஒரு எஸ்சி டெப்டி சிஎம் ஆக்கணும்,
ம். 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 தயாரா இருக்கிறார்.
முடிஞ்சிச்சு.
அது போல திமுக தயாராக இருக்கிறதா? ஒரு பொய்யாவது சொல்லுங்க, ஒரு அறிவிப்பாளர் கேட்கிறாங்க.
நாங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்க இதுல ஏற்புடைய எந்த தலித்துக்கள் எங்களோட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தகுதியினுடைய அடிப்படையில பொறுப்புகள் வழங்கப்படும்.
ஓ, அப்ப தகுதி இல்லைன்றீங்க நீங்க.
அப்ப இதுவரைக்கும் எந்த தகுதி உள்ள தலித் தலைவரும் உங்க கூட இல்லைன்னு சொல்ல வரீங்களா ஐயா?
இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க தகுதியான பொறுப்புகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்ல, நாங்க ஐயா என்ன கேக்குறாங்கன்னா இன்னும் வரல.
அப்போ டெப்டி சிஎம் பண்ற தகுதி பதவிக்கு தகுதி இல்லாதவர்கள் எங்களிடம் இருப்பவர்கள் சொல்றியா?
ம்.
நான் சொல்றேன்ல, நான் தான் டெப்டி சிஎம். அப்போ
அப்ப இதுவரைக்கும் உங்களுடைய
வாங்க, நீங்க டெப்டி சிஎம் எதுக்குங்க, சிஎம்ஆவே வாங்க.
வேணாம், அது நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க சிஎம்ஆவே வாங்க, நீங்க சிஎம்ஆ வாங்க.
இல்ல.
அட்லீஸ்ட் சார், ஒரு பழைய சமூகத்திலிருந்து
உங்க வீட்டுக்கு நீங்க தானேங்க சிஎம். நீங்க என்ன
ம்.
தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொல்றேன்ல, ஏய் நான் தான் டெப்டி சிஎம், என்ன அப்போ சொல்லு சொல்லு.
ம். ம். அதுக்கே ஒரு பெரிய தமிழ் சமூகத்தினோட ஒற்றுமை, ஒரு தனி திமிரு வேணும் இல்லையா? அது மாதிரி உங்கள் தலைவர்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நீ தகுதி வரலன்னு சொல்றீங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கிற முடியும்?
இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு
ம்.
எரியுது வயிறு. வேற என்ன நம்ம சொல்றது?
ம்.
இது அவ்வளவுதான், வெரி சிம்பிள்.
எப்பயுமே வந்து
ம் ம் ம்
எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து சாக்குல இருந்து அவுத்து நான்
ம்.
ம்
கொட்டினோம்னா கீழே விழும்.
கீழே விழுகும்.
எப்படி விழும்? ஒரு இடத்துல விழுமா?
ம்.
சதறி தான் விழும்.
நாங்கள் ஒரு அண்டாக்குள்ள அவுத்து விடுகிறோம், அண்டாக்குள்ள ஓட்டோம்.
அது மாதிரி அப்ப அண்டாக்குள்ள கட்சி
ம்.
இல்ல தமிழ்நாடு என்ற ஒரு எல்லைக்குள் ஒரு ரூம்குள்ள விடுற மாதிரி தமிழ்நாடு எல்லைக்குள்ள அவுத்து விடுறோம்.
நடத்துறவங்க வந்து வெளியில பேசலாமா?
ம்.
நீங்க அவுத்து விடுங்க ஐயா. உங்க ஐயா உங்க கட்சியை நீங்க குண்டாச்சட்டியில நடத்தினாலும் சரி, அண்டால நடத்தினாலும் சரி, இல்ல அடுப்பாங்கரையில நடத்தினாலும் உங்க இஷ்டம், நடத்திக்கோங்க.
உங்களுக்கு என்னையா பிரச்சனை? பாருங்க சார், நீ என்ன வேணாலும் சொல்லு சார், நான் ஒரு பறையர்,
ம்.
என்ன டைம்
நான் சொல்றேன்ல போய் நான் தான் டெப்டி சிஎம்னா என்றேன்.
ம்.
இதே வெற்றி தானே இந்த கூட்டணிக்கு, இந்த தமிழருக்கு இது ஒரு வெற்றி தானே?
ம். ம்.
இல்ல இல்ல, நம்ம கூட்டணியில 10 பேர் இருக்கிறோம். எப்படி ஒரு மூர்த்தி வந்து ஒரு எஸ்சி பறையர், அவர் எப்படி டெப்டி சிஎம் ஆகலாம்னு எங்க அந்த இன்றைக்கு சேர்ந்து இருக்கிறவங்க வந்து யாராவது அதை மறுத்தாங்கன்னா நீ சொல்றது உண்மைன்னு நானும் ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஐயா, அன்றைக்கு நீங்க ஜெயிச்ச எல்லாம் எம்எல்ஏ வந்து
ம்.
ம்
முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் டெப்டி சிஎம் வரும்போது அத்தைக்கு மீசம் முளைச்சு சித்தப்பான்னு கூப்பிடும் போது
ம்.
ம்.
அன்றைக்கு பார்ப்போம் முடிப்பா.
நிச்சயமாக, நிச்சயமாக. நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.